இதுதான் சுண்ணாம்பு கால்வாய். இது போர் மாதிரி போர் மாதிரி கொட்டி வைத்திருக்கிறோம். போர் மாதிரி இருக்கு பாருங்க. இவை அனைத்துமே கிளிஞ்சல் தான். இவை அனைத்துமே கிளிஞ்சல் தான். அப்படியே வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். நாங்கள் ஒன்றுமே தெரிலங்க கண்ணுக்குன்றீங்களா? கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க. கிளிஞ்சல் தெரியுதுங்களா? இதுதான் கிளிஞ்சல் சுண்ணாம்பு. ஓகே, கிளிஞ்சல் இருக்குல்ல, இவை அனைத்துமே வந்து கிளிஞ்சல் போகிற மாதிரி கொட்டி வச்சிருக்கிறோம். பாருங்க பார்க்கலாம் கிளிஞ்சலை. இது கிளிஞ்சல். ஓகே, இது கறி, சவுக்கு கறி சொல்லுவாங்க, கட்டை கறி சொல்லுவாங்க. வாங்க கிட்ட போய் காட்டுறேன். கறி பார்க்கலாம் நீங்களே. இந்த கறியை தான் வந்து இந்த கறியை கறியும் கிளிஞ்சலும் போட்டு சுண்ணாம்பு சூளையில் கொளுத்துவோம். சூளையில் கொளுத்துனா தான், சுட்டாதான் சுண்ணாம்பு, சுடலைன்னா சுண்ணாம்பே கிடையாது சார். வாங்க சூளையில் கொட்டி இருந்து வெந்திருக்கிறத பார்க்கலாம். இதுதான் எங்கள் சூளை. இந்த சூளையில் தான் வந்து கறியும் கிளிஞ்சலும் போட்டு கொளுத்தி வேக வைப்போம். இந்த வேக வச்ச கிளிஞ்சல் சுண்ணாம்பு தான் சுண்ணாம்பாக மாறிவிட்டது, கிளிஞ்சலாக வெந்து விட்டது. இது சிப்பி சுண்ணாம்பு, கிளிஞ்சல் சுண்ணாம்பு. வெதரிங் கோர்ஸுக்கு மற்றும் ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கு. ஃபைல்னால் கடைக்காலில் எடுக்கும் போதோ கடைக்காலில் வந்து களி மண்ணும் தண்ணி சேறு வரும்போதோ இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு கிளிஞ்சலையும் கூட கொட்டுவாங்க. ஸ்ட்ராங்காகிடும், பீ பூமி வந்து கீழே இறங்காது. மண்ணு தன்மை நல்லா இல்லைன்னா கிளிஞ்சலை வந்து பள்ளத்தில் கொட்டுவாங்க, ஸ்ட்ராங் ஆகிடும். மண் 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 தன்மைக்கு ஸ்ட்ராங் ஸ்ட்ரென்த்து கொடுத்துரும். இதுக்கு தான் இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு பயன்படுது. அது மட்டும் இல்லை, வெதரிங் கோர்ஸுக்கும் செங்கல் ஜெல் சுண்ணாம்பு கலந்து மேலே பயன்படும். அதுக்கும் ஸ்ட்ராங்காக இருக்கும், கூலிங்காகவும் இருக்கும். வாங்க உற்பத்தி இதை தான் தண்ணி போட்டு ஸ்லேக் பண்ணி பவுடர் ஆக்குந்த மூட்டை வண்டியில் ஏற்றுறாங்க, அதை பார்க்கலாம். இந்த சுண்ணாம்பு தாளித்து வச்சுருக்கிறோம். இந்த சுண்ணாம்பு பவுடரை தான் வந்து இதுமாரி மூட்டையில் பிடிச்சி வச்சு வண்டியில் காடியில் ஏற்றுவோம். காடினா வண்டி ஹிந்தியில், இது தமிழில் வண்டியில் வந்து ஏற்றுவோம். ஏற்றுறாரு பாருங்கள் வண்டியில் சுண்ணாம்பு, கிளிஞ்சல் சுண்ணாம்பு. இது கூட சுண்ணாம்பு கூட புரை. இதுதான் புரை, கிளிஞ்சல் சுண்ணாம்போட அளவு புரை. பியூர் நூறு சதவீதம் ஒரிஜினல். வாங்க, இதெல்லாம் கிளிஞ்சல் தான். இவை அனைத்துமே வந்து கிளிஞ்சல் தான். இது இப்போ வண்டியில் ஏற்றுறோம் சார், ஏற்றி அனுப்பி வைக்கிறோம்.
அது பத்து மூட்டை தூக்குனா, அதுக்கப்புறம் இது பத்து மூட்டை தூக்குனா, அது பத்து தூக்கு, இது பத்து தூக்கு,
இது ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கும் வெதரிங் கோர்ஸுக்கும் ஏற்றி அனுப்பி வைப்போம்.
இது பத்து மூட்டை தூக்கு.
இது எங்கள் சுண்ணாம்பு கால்வாய். பாருங்கள், சுண்ணாம்பு எவ்வளோ வேணாலும் இருக்குது, நீங்கள் வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம்.
ஐயா, அது பத்து மூட்டை தூக்கு, அப்புறம் இது பத்து தூக்கு.
Original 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 pure original. எங்களை தொடர்பு கொள்ளலாம்.
என்ன சார்?